அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த காணொளி உருவாக்கப்படுவதற்கான நோக்கம், இது நமது மதரசாவில் ஒரு வருடம் முழுவதும் நடக்கும் இஸ்லாமிய மார்க்க நிகழ்ச்சிகளை காட்டும் தொகுப்பு. இந்த காணொளி பெயருக்காகவோ அல்லது புகழுக்காகவோ அல்ல, மாறாக நமது மதரசாவில் நடக்கும் நிகழ்ச்சிகளை நீங்கள் புரிந்து கொள்ளவும், அந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் இன்னும் சிறப்பாக செய்ய எங்களை ஆர்வமூட்டவும், எங்களுக்கும் எங்கள் பள்ளி மற்றும் மதரசாவிற்கும் அதில் பாடுபடுகின்ற அனைவருக்காகவும் நீங்கள் துவா செய்ய வேண்டி உங்கள் அனைவருடைய துவாவையும் நாடி மட்டுமே இந்த காணொளி உங்கள் முன் வைக்கப்படுகிறது. இந்த காணொளியில் முஹர்ரம் மாதம் முதல் துல்ஹஜ் மாதம் வரை நிர்வாகிகள், உஸ்தாத்மார்கள் மற்றும் மாணவ மாணவிகளின் இஸ்லாமிய மார்க்க பயணம் காட்டப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு அமலும் ஈமானை வளர்க்கும் ஒரு பாடம். அந்த பாடங்கள் மனதை சீர்படுத்தி செயல்களை நல்ல வழியில் அமைக்கிறது. இவை அறிவு, பொறுப்பு, அன்பு என அனைத்தும் வளர்த்து வருகிறது. இப்பொழுது இஸ்லாத்தில் முதல் மாதமான முஹர்ரம் மாதத்தில் நடக்கும் நிகழ்ச்சி ஆஷுரா நோன்பின் முக்கியத்துவத்தை நினைவு கூர்ந்து நோன்பு மற்றும் மதரசாவில் 2 நாட்களும் இஃப்தார் ஏற்பாடு செய்யப்படுகிறது. சஃபர் மாதம் பெரிய நிகழ்ச்சிகள் இல்லாத காலம் போல தெரிந்தாலும் இந்த மாதத்தில் மதரசாவில் கல்வி தொடர்ந்து நடைபெறுகிறது. ரபியுல் அவ்வல் மாதத்தில் முதல் பிரியிலிருந்து 12 நாட்கள் தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உள்ள பாசத்தை வளர்க்கும் வகையில் திருச்சியில் மொத்தம் 2 மதரசாக்களில் 12 நாட்கள் தொடர் பயான் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படுகிறது. அதில் ஒரு பள்ளி நமது காஜாப்பேட்டை பென்ஷன் மஹல்லா மஸ்ஜித் என்று சொல்வதில் பெருமிதம் கொள்கிறோம். பல உலமாக்கள் வருகை புரிந்து நபியின் வாழ்க்கை, அவர்கள் காட்டிய வழி, அவர்கள் சொல்லிய உபதேசங்கள் பற்றி பொதுமக்கள் மற்றும் மாணவர்களின் மனதில் ஆழமாக பதியும் வகையில் பயான்கள் நடத்தப்படுகிறது. இந்த நாட்களில் குர்ஆன் மஜ்லிஸ் நடத்தப்பட்டு நபிக்கு பிடித்த உணவுகள் தரப்படுகிறது. பயான்களில் பேசப்பட்ட விஷயங்களை அடிப்படையாக கொண்டு மாணவர்கள் மற்றும் பொதுமக்களின் புரிதலை வளர்க்கும் வகையில் வினாவிடை போட்டிகள் நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மஹல்லா மக்களும் மதரசா மாணவிகளும் ஒருங்கிணைந்து 1 கோடி சலவாத்துகளுக்கு மேல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக ஓதி எத்தி வைக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உள்ள பாசத்தில் பாலக்கரை வட்டார ஜமாத்துல் உலமா சபை சார்பாக ஒரு நாள் மீலாது விழா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படுகிறது. பயான்களில் விளக்கப்பட்ட கருத்துகள் வினாவிடை போட்டிகள் மூலமாக நினைவு கூறப்படுகிறது. வினாவிடை போட்டிகளில் கலந்து கொண்டவர்களுக்கும் அதில் வெற்றியடைந்தவர்களுக்கும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டு தப்ரூக் மற்றும் உணவு வழங்கப்படுகின்றது. இப்படியாக ரபியுல் அவ்வல் மாதம் நபியின் மீது பாசத்தில் தொடங்கி சந்தோஷத்தில் முடிவடையும் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. ரபியுல் ஆஹிர், ஜமாத்துல் அவ்வல் மற்றும் ஜமாத்துல் ஆஹிர் ஆகிய மாதங்களில் மக்தப் மற்றும் நிஸ்வான் மதரசாக்களில் பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது. நிதானமான இந்த மாதம் அறிவை உருவாக்கும் அடித்தளமாய் அமைகிறது.
ரஜப் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேராஜ் என்னும் அற்புத பயணம் நினைவு கூறப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் மேராஜ் பயணம் பற்றிய பயான் நடத்தப்பட்டு ஈமானை அதிகரிக்கும் கருத்துகள் பொதுமக்களின் உள்ளங்களில் ஆழமாக பதியும் வகையில் விளக்கப்படுகிறது. ஷாபான் மாதத்தில் ஒரு ஆண்டு முழுவதும் நடத்தப்பட்ட பாடங்கள் நிறைவு பெறுகிறது. அதனைத் தொடர்ந்து மாணவர்களின் அறிவை மேம்படுத்தும் வகையில் தேர்வுகள் நடைபெறுகிறது. பாடங்கள் முடிவடையும் இந்த காலம் மதரசாவில் ஆண்டு விழா நிகழ்ச்சிக்காக மாற்றம் பெருகும் காலமாக அமைகிறது. பல்வேறு வகையான நிகழ்ச்சிகள் மூலமாக மாணவ மாணவிகளின் திறமைகள் வெளிப்படுத்தப்பட்டு அவர்களின் உழைப்பு, ஆர்வம் மற்றும் வளர்ச்சி அனைத்தும் முன்வைக்கப்படுகிறது. அதை எடுத்துக்காட்டும் பொருட்டு உங்களின் முன் ஒரு சில ஆண்டு விழா நிகழ்ச்சி தொகுப்புகள் காட்டப்படுகின்றன. இந்த சந்தர்ப்பத்தில் நிஸ்வான் மதரசாவில் ஆலிமா ஜைனபியின் பட்டம் வழங்கும் விழா மிகவும் சிறப்பாக நடத்தப்படுகிறது. இந்த நிஸ்வான் மதரசா கடந்த 5 ஆண்டுகளாக பெண்களுக்காக இஸ்லாமிய கல்வியை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறது. இதற்காக தலைவர் அவர்கள் மிகவும் பெரும் முயற்சியுடன் பலத்த பொறுப்புகளை ஏற்று நிஸ்வான் மதரசாவை ஒழுங்குடன் நடத்தி வருகிறார்கள். முதல் பட்டமளிப்பு விழாவில் 5 மாணவிகளும், இரண்டாம் பட்டமளிப்பு விழாவில் ஒரு மாணவியும், மூன்றாம் ஆண்டாகிய இந்த ஆண்டில் மிகவும் சிறப்பாக 7 மாணவிகள் ஆலிமா ஜைனபி பட்டத்திற்கு தகுதி பெறுகிறார்கள். இன்னும் அடுத்தடுத்து ஜும்ரா வகுப்புகளில் படித்து வரும் மாணவிகளும் இந்த பட்டத்தை அடைந்திட அல்லாஹ் அவர்களுக்கு தௌஃபிக் அளிக்க உங்கள் அனைவருடைய துவாவையும் நாங்கள் அன்போடு வேண்டுகிறோம். புனித ரமலான் மாதத்தில் பள்ளிவாசலில் 30 நாட்கள் தொடர்ந்து நோன்பு மற்றும் இஃப்தார் ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. குறிப்பாக நமது பள்ளியில் தனிச்சிறப்பாக தராவி தொழுகையோடு மட்டும் முடித்து கொள்ளாமல் கியாமுல் லைல் இபாதத்தும் அன்பு மற்றும் அடக்கத்துடன் நடத்தப்படுகிறது. கடைசி 10 இரவுகளில் ரமலானுடைய புனித தன்மையை உணர்த்தும் வகையில் சஹர் உணவு ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. பெண்களுக்கான சிறப்பு ஏற்பாடாக ஒரு நாள் ஏத்திகாஃப் அனுசரிக்கப்படுகிறது. இறுதி பிறையாம் 30ஆம் நாள் ஃபித்ரா வழங்கப்பட்டு ஈதுல் ஃபித்ரு தொழுகையுடன் ரமலான் மாதம் இபாதத்தில் தொடங்கி மன நிம்மதியில் முடிவடைகிறது. ரமலான் என்னும் புனித காலம் முடிவடைந்த பின் ஷவ்வால் மாதம் மதரசாவில் ஒரு சில அமைதியான இடைவேளையை கொண்டு வருகிறது. அந்த இடைவேளைக்கு பிறகு புதிய உறுதியுடன், புதிய நம்பிக்கையுடன், புதிய முகங்களுடன் புதிய பாடங்கள் மதரசாவில் தொடங்கப்படுகிறது. ஷவ்வால் மாதத்தில் ஆரம்பிக்கும் புது ஆண்டு துல்காதா மாதம் வரை மதரசாவில் அமைதியான கல்வி காலமாக தொடர்கிறது. துல்ஹஜ் மாதம் பிறை 1 முதல் 10 நாட்கள் வரை ஈமானை ஊக்குவிக்கும் பயான் நிகழ்ச்சிகள் நினைவு கூறப்படுகிறது. இந்த நாட்களில் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களின் தியாகமும் அல்லாஹ்வின் கட்டளைக்கு முழுமையாக பணிந்த அவர்களின் வாழ்க்கையும் மாணவர்கள் உள்ளங்களில் ஆழமாக பதியுமாறு விளக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அரஃபா நாளில் நோன்பு அனுசரிக்கப்பட்டு இஃப்தார் ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. பின்னர் குர்பானி இபாதத் நிறைவேற்றப்பட்டு அதன் இறைச்சி மஹல்லா மக்களுக்கும் தேவையுள்ளவர்களுக்கும் அன்புடன் வழங்கப்படுகிறது.
இதுவரை மாதம் மாதம் நடந்த சிறப்பு நிகழ்ச்சிகளை பார்த்தோம். இப்பொழுது வருடம் முழுவதில் மதரசாவில் நிகழும் புதிய முயற்சிகள் மற்றும் அதில் மறைந்து இருக்கும் தியாகங்களை இந்த காணொளி மூலமாக காணலாம். ஒவ்வொரு வியாழன் தோறும் மகரிப் தொழுகையின் பிறகு உள்ளங்கள் அமைதி பெறும் வகையில் திக்ரு மஜ்லிஸ் நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு வாரமும் கல்வியை தொடர்ந்து ஈமானை அதிகரிக்கும் பயான் மஜ்லிஸும் நடைபெறுகிறது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலையிலும் சிறப்புமிக்க அமல்கள் நடைபெற்று அதிகமான நன்மைகளை அடைய காரணமாக திகழ்கிறது. சனிக்கிழமை தோறும் உஸ்தாத்மார்கள் மதரசாவை தாண்டி மஹல்லாக்களில் உள்ள வீடுகளுக்கு சென்று தாலிம் பயான் மஜ்லிஸுகளை நடத்தி கல்வியை வாழ்க்கையுடன் இணைக்கிறார்கள். குர்ஆனின் குரல் எனப்படும் வாட்ஸ்அப் குழுவின் மூலம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மஹல்லா மக்கள், மாணவர்கள் மற்றும் உஸ்தாத்மார்கள் ஒன்றிணைந்து குர்ஆனுடன் ஒரு ஆழமான தொடர்பை ஏற்படுத்துகின்றனர். இந்த முயற்சியின் விளைவாக வாரந்தோறும் 2 குர்ஆன்களுக்கு மேல் ஓதப்பட்டு தொடர்ச்சியாக குர்ஆன் ஹத்தம் நடைபெறுகிறது. இவ்வாறு ஓதப்பட்ட குர்ஆன் மக்களும் மாணவிகளும் நலமுடன் வாழ அல்லாஹ்வின் முன் எத்தி வைக்கப்படும் ஒரு துவாவாக மாற்றப்படுகிறது. பெண்களுக்கான சிறப்பு முயற்சி. சமுதாயத்தில் பெண்களுக்கு அவசியமான இஸ்லாமிய அமல்கள் சரியாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு சிறப்பு பயிற்சியை ஏற்பாடு செய்யப்படுகிறது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக மையத்து குளிப்பாட்டல் மற்றும் கஃனிடும் அமல் புத்தக அறிவாக மட்டுமல்லாமல் உண்மையான நடைமுறையுடன் மக்களின் முன்னிலையில் காட்சிப்படுத்தி இதன் மூலம் அந்த மகத்தான அமல் எவ்வாறு செய்யப்பட வேண்டும் என்பதை பெண்களும் பொதுமக்களும் நேரடியாக கண்டு தவறில்லாமல் புரிந்து கொள்ளும் வாய்ப்பை பெறுகின்றனர். இவ்வாறு அறிவையும் பொறுப்பையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் நோக்கில் இந்த பயிற்சியை நாங்கள் முன்னெடுத்தோம். ஒரு இஸ்லாமிய மதரசாவில் தேசப்பற்றும் மார்க்க ஒழுக்கமும் ஒன்றாக வெளிப்படும் வகையில் சுதந்திர தினத்தில் தேசிய கொடி மரியாதையுடன் உயர்த்தப்படுகிறது. வெளியிலிருந்து வருபவர்கள் யாராக இருந்தாலும், மதரசா மாணவிகள், உஸ்தாத்மார்கள் அல்லது ஜமாத் மக்களாக இருந்தாலும், அது ஒரு நற்காரியத்தை முன்னெடுக்கின்ற முயற்சியாக இருந்தால் அவர்களுக்கு தேவையான இடத்தையும் அனைத்து வசதிகளையும் அளித்து முழுமையான மரியாதையுடன் நடத்துவது எங்கள் பள்ளி தலைவரின் தொலைநோக்கு பண்பாகும். இதன் மூலம் மதரசா ஒரு கல்வி நிலையமாக மட்டுமல்லாமல் நல்ல காரியங்களுக்கு தளமாகவும் ஒற்றுமைக்கும் சேவைக்கும் இடமாகவும் விளங்குகிறது. ஒரு பெரும் சிறப்பு நிகழ்வாக இஸ்லாமிய கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்ட போது பொதுமக்களுக்கும் பிற மதரசா மாணவிகளுக்கும் எங்கள் மதரசா மாணவிகளின் கைவண்ணமும் அவர்களின் படைப்பு திறனும் வெளிப்படும் வகையில் இந்த ஏற்பாடு அமைக்கப்பட்டது. இதன் மூலம் கல்வியுடன் சேர்ந்து சிந்தனை, படைப்பாற்றல் மற்றும் நுணுக்கமும் எங்கள் மதரசாவின் அடையாளமாக பார்வையாளர்களின் முன் வைக்கப்பட்டது. ஆண்டின் இறுதியில் மதரசா மாணவிகள் அனைவரும் ஒன்றிணைந்து மக்தப் மற்றும் நிஸ்வான் மாணவ மாணவிகள் இணையும் வகையில் ஒரு நாள் முழுவதும் அன்பும் ஒற்றுமையும் வெளிப்படும் விருந்தோம்பல் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது.
இந்த நிகழ்வு கல்வி மட்டுமல்ல, உறவுகளையும் மதிப்புகளையும் மதரசா வளர்க்கிறது என்பதற்கான அழகான நிறைவாக அமைகிறது. கல்வி உதவி, மருத்துவ உதவி, வட்டியில்லாத கடன் உதவி, மஹல்லா மக்களுக்கு அரிசி வழங்குதல், மாணவ மாணவிகளுக்கான கல்வி உதவித் தொகைகள், இவ்வாறான பல நன்மை செயல்களை பள்ளி தலைவர் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சேவைகள் மதரசா கல்வியுடன் மட்டும் நிற்காமல் சமூக நலனுக்கும் சேவைக்கும் வழிகாட்டுகிறது. மேலும் மதரசாவை இன்னும் மேம்படுத்தும் நோக்குடன் கல்விச் சூழல் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக புதிய கட்டிடப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த பணிகள் எளிதானவை அல்ல. பல சவால்கள், பல சிரமங்கள் இருந்தபோதிலும் அவற்றையெல்லாம் பொறுமையுடன் எதிர்கொண்டு மதரசாவின் நலனையே முன்னிலைப்படுத்தி எங்கள் பள்ளி தலைவர் தன் முழு உழைப்பையும் அர்ப்பணித்துள்ளார்கள். இந்த உழைப்பு இன்றைய மாணவிகளுக்காக மட்டுமல்ல, வருங்கால தலைமுறைகளுக்காகவும் நிலையான கல்வித்தளத்தை உருவாக்கும் ஒரு தியாகமாக கருதப்படுகிறது. இவ்வாறு பாராட்டை எதிர்பார்க்காமல் பொறுப்புணர்வுடன் முன்னெடுக்கப்படும் இந்த முயற்சி மதரசாவின் வளர்ச்சிக்கான உறுதியான அடித்தளமாக அமைந்துள்ளது. மஹல்லாவில் எங்கு மையத்து குளிப்பாட்டலுக்கான அவசியம் ஏற்பட்டாலும் அதை ஒரு பெரிய பொறுப்பாக உணர்ந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தூரம், சிரமம் என்பவற்றை கருதாமல் எங்கள் உஸ்தாத்மார்களும் மதரசா மாணவிகளும் உடனடியாக முன்வருகின்றனர். இந்த சேவைக்காக தேவையான வசதிகளை ஏற்படுத்தி அவர்களை பாதுகாப்பாக அனுப்பி வைப்பதை எங்கள் பள்ளி தலைவர் பொறுப்புடன் மேற்கொள்கிறார்கள். முக்கியமாக எங்கள் மாணவிகள் இதனை ஒரு கடினமான செயலாக கருதாமல் ஒரு நன்மையான இபாதத்தாக உணர்ந்து எந்த சங்கடத்தையும் பாராமல் நல்ல காரியங்களுக்கு முதன்மையாக முன்வரும் பண்பை கொண்டுள்ளனர். ஆண்டின் மாபெரும் சிறப்பு நிகழ்ச்சி மாணவிகளின் உழைப்பு. வருடா வருடம் பல சிறப்பு நிகழ்ச்சிகளை நாம் காண்கிறோம். ஆனால் இந்த ஆண்டில் அவற்றையெல்லாம் மிஞ்சும் ஒரு தனித்துவமான சிறப்பு நிகழ்ச்சி மதரசாவில் நிகழ்ந்துள்ளது. மாணவிகளும் உஸ்தாத்மார்களும் ஒன்றிணைந்து தங்களது கைகளால் ஒரு முழு குர்ஆனை எழுதும் பெரும் முயற்சியை மேற்கொண்டனர். இந்த பயணம் எளிதானதல்ல. பல சிரமங்களை தாண்டி அயராமல் எழுதி, எழுத்தை தாண்டியும் ஒவ்வொரு பக்கத்தையும் கவனமாக சரிபார்த்து அனைத்தையும் ஒன்றிணைத்து இன்று உங்கள் முன் அந்த மாணவிகளின் உழைப்பும் அர்ப்பணிப்பும் நிற்கிறது. இந்த நல்லமல் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்பட இந்த முயற்சியில் ஈடுபட்ட அனைவருக்காகவும் உங்கள் துவாவை அன்புடன் வேண்டுகிறோம். இதுவரை நாம் பார்த்த இந்த சிறப்பான நிகழ்ச்சிகள், கல்வி, அமல்கள், போராட்டங்கள், தியாகங்கள் மற்றும் சிறப்பான செயல்கள் அனைத்தும் எல்லாம் அல்லாஹ்வின் அருளால் மேலோங்கியது. இந்த பள்ளியின் தலைவர் மற்றும் நிர்வாகிகள், இன்னும் ஹல்ரத்மார்கள், உஸ்தாத்மார்கள் மற்றும் உடலும் பொருளும் உழைப்பும் அர்ப்பணித்து நல்ல காரியங்களுக்கு உதவியவர்கள். எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதில் பொதுமக்களின் ஆர்வமும் அவர்கள் மனமாற வழங்கும் துவாவும் எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக அமைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் பொதுமக்களின் வருகையும் அவர்கள் உடலும் பொருளும் கொண்டு வழங்கும் உதவியும் எங்களுக்கு என்றும் அவசியமான ஆதரவாக திகழ்கிறது. இந்த அன்பும் நம்பிக்கையும் எங்கள் பணியை இன்னும் பொறுப்புடனும் சிறப்புடனும் முன்னெடுக்கச் செய்கிறது. எங்களின் எல்லா முயற்சிகளுக்கும் ஆதரவாக நின்று உடலாலும் பொருளாலும் துவாவாலும் துணை நின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அல்லாஹ் சிறந்த கூலியை அளிப்பானாக. இந்த அர்ப்பணிப்பு மற்றும் சேவை மாணவர்கள், பொதுமக்கள் மற்றும் அனைவரின் மனங்களில் தெளிவாக வெளிப்பட்டு அல்லாஹ்வின் முன்னிலையில் ஒரு நற்பணியாக விளங்குகிறது. இவ்வாறு இந்த பள்ளி மற்றும் மதரசா இன்றைய நன்மைகளுடன் நாளைய தலைமுறைகளுக்கும் பயனுள்ளதாக சிறப்புடன் நடக்கவும் கியாமத் வரை நீடித்து நிலைத்து இருக்கவும், மேலும் நமது ஜமாத் தலைவர் ஜனாப் அம்ஜத் கான் சாஹிப் அவர்களின் தலைமையில் நிர்வாகம் அமைந்து இதுவரை நடந்த அமல்கள் இன்னும் சிறப்பாக நடைபெற இதே நிர்வாகம் மீண்டும் அமைய வேண்டும் என்று அன்னை ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா நிஸ்வான் மதரசா சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.